ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். Yes, you heard me right. Thumbnail பார்த்தா வந்திருப்பீங்கன்னு தெரியும். ஆக்சுவலாக நம்மளுடைய அந்த பண்பாடு, பாரம்பரியம் இதெல்லாம் வந்து எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் கட்டுறது அப்படின்ற விஷயம் வந்து தொடர்ந்து நம்மகிட்ட வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதாவது நம்ம யாரையெல்லாம் வந்து ரொம்ப நமக்கு வந்து பிடிச்சிருக்கோ, யார் மேலே அதிகமாக அன்பு செலுத்துகிறோமோ, யாரையெல்லாம் அந்த ஒரு அந்தஸ்தில் வச்சு நம்ம வந்து பார்க்குறோமோ, அவங்களுக்கெல்லாம் கோயில் கட்டி வழிபடுறதுன்றது நம்மளுடைய அப்படியே அந்த பண்பாடு கலாச்சாரத்திலேயே வந்து ஊறி போன ஒரு விஷயம்தான். இது இப்படி போயிட்டு இருக்க ஒரு கட்டத்தில் எல்லையெல்லாம் மீறி எப்படி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் அப்பான் டைம்லாம் நம்ம ஆக்ட்ரஸ் குஷ்பு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் கோயில் கட்டினாங்க. அப்புறம் நயன்தாரா அவங்களுக்குலாம் வந்து கோயில் கட்டின ஒரு காலமெல்லாம் உண்டு இல்லைங்களா. இப்போ அதெல்லாம் தாண்டி, அதாவது மனுஷங்களுக்கு கோயில் கட்டி, கடவுள்களுக்கு கோயில் கட்டி, அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து அடுத்த லெவலுக்கு போயிட்டு உலகத்திலே முதன் முறையாக இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் ஏலியன்களுக்கு வந்துட்டு ஒரு கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஒரு மாதிரி கேட்டோன்னே பகீர்னு இருக்குது இல்லைங்களா, ஏன்னா ஏலியனுக்கு ஒரு கோயிலான்னு சொல்லிட்டு. ஸோ நானும் அப்படிதான் வந்து அந்த விஷயத்தை போய் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு இதை விட ஸ்பெஷல் ஐட்டம்லாம் வந்து உள்ள நிறையா இருந்துச்சு. அதை பற்றின சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் அந்த alien கோயில் எங்கே இருக்குது, தமிழ்நாடு இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அதில் உள்ள சிறப்பு அம்சங்கள்லாம் என்ன, அந்த alien கோயிலால் என்ன யூஸு, ஃபஸ்ட்டு யார் பர்மிஷன் கொடுத்தா அந்த alien கோயில் கட்டுறதுக்கெல்லாம், இது எல்லாமே தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்துட்டு உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் தான். இது வந்துட்டு அந்த கோயிலை யார் கட்டினாங்களோ அவங்க சொன்ன விஷயங்களை தான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் அதை எப்படி வேணால் எடுத்துக்கலாம், நம்பலாம், நம்பாமலும் போகலாம். ஸோ அது உங்களோட உங்களோட என்ன சொல்கிறது ஒரு விஷயம் தான். ஓகே, இன்னைக்கு இந்த alien temple இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஸோ எங்கே இந்த alien கோயில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில், அதுவும் வந்து குறிப்பாக வந்து சேலம், சேலம் நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர், ஈரோடு பக்கத்து ஊர். ஸோ சேலமில் தான் வந்துட்டு அமைக்கப்பட்டிருக்கு. அதுவும் எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்ல மூப்பம்பட்டி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல தான் இந்த ஒரு ஏலியனுக்கான ஒரு திருக்கோவில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. சூப்பர். இப்போ இது யாரா இதெல்லாம் பண்றா, எப்படி இதெல்லாம் பண்ணாங்க, ஏலியனே வந்து கோயில் கட்டிக்கிச்சா, இல்லை திடீர்னு மக்கள் எல்லாரும் வந்துட்டு காசு சம்பாதிக்கிறோசரம் வந்து ஏதோ ஒரு இதாக ஆடுறாங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இது யார் கட்டினாங்களோ அவரே வந்து ஒரு பேட்டி வார கொடுத்துருக்காரு. அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லோகநாதன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரோட அந்த என்ன என்ன இன்டென்ஷன் இதெல்லாம் பண்றாரு அப்படின்னா, அவர் சொல்லக்கூடிய முதல் விஷயமே, எப்படி ஒரு காலத்துல முதல்ல ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த விநாயகர்னா இப்படிதான் இருப்பாங்க, இப்போ சரஸ்வதினா இப்படிதான் இருப்பாங்க, சிவன்னா இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த சிலைகள் எல்லாம் யாரோ ஒருத்தவங்க வந்து செஞ்சு வச்சிருப்பாங்க இல்லைங்களா. அவங்க செஞ்சு வச்ச அந்த சிலையை தான் அதுக்கப்புறம் அப்படியே காப்பி அடிச்சோ, அதுக்கப்புறம் அதை அப்படியே ஒரு ஒரு ரெசம்பிளன்ஸாக வச்சோ அதை வச்சு மற்ற சிலையெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அது மாதிரி நான் எனக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு உத்தரவு வந்திருக்கு. நான் வந்து ஸ்பிரிச்சுவலான பர்சன், எனக்கு வந்துட்டு ஒரு இந்த ஒரு இந்த ஒரு வேலை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன் விளைவாக நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏலியனுக்கு நான் வந்து சிலை வச்சுருக்கேன், அப்புறம் வந்துட்டு சிவனே வந்து ஸ்பெஷலான சிவன் சிலையெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய சிலையெல்லாம் சொல்கிறாரு. சக்தி தேவி சிலை வச்சுருக்கேன், பார்வதி அவங்களோட சிலை வச்சுருக்கேன், அஞ்சு தலை சாரி நாலு தலை முருகரோட சிலை வச்சுருக்கேன், அஞ்சு தலை காளியோட சிலை வச்சுருக்கேன், அப்புறம் காமதேனு அவங்க சிலை வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இந்த ரேர் எலமெண்ட்ஸாக இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது இந்த சிலையெல்லாம் எங்கேயுமே இருக்காதுப்பா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்ல, அப்படிப்பட்ட ஒரு மாதிரி ரேர் கடவுள்களோட சிலையை தான் வந்துட்டு இவர் வந்து பண்ணி அவருடைய அந்த ஆலயத்தில் வச்சிருக்காரு. அவர் ஆலயத்துக்கு பேர் கூட தான் சொன்னார்னு நினைக்கிறேன். ஆ ஸ்ரீ சிவ கைலாய ஆலயம். ஸோ அந்த கைலாய அந்த கைலாசால இது வந்துட்டு ஸ்ரீ சிவ கைலாய ஆலயம்னு சொல்லிட்டு சேலம்ல இவரோட அந்த ஸ்பேஸுக்கு பேர் சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி நிறையா சிலைகள்லாம் வச்சிருக்காரு. இவர் போக போக வேற என்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் அவர் சொன்னார்னு நம்ம பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இன்னொரு பாயிண்ட் ஒன்று சொன்னார். எனக்கு அதுவே இன்னைக்கு தான் வந்து தெரியும், அது உண்மையாக இருக்கும் பொய்யான்னு எனக்கு தெரியல. பட் அவர் சொன்னார். அதுக்கப்புறம் நான் கூகுள்லையும் போய் பார்த்தேன். பார்க்கும்போதும் ஆமான்ற மாதிரி தான் போட்டிருந்தது. பட் எதுக்குமே வந்து ப்ராப்பரான ப்ரூஃப் இல்லை. சரி, எதை பற்றிடா பேசுகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரோட அந்த ஸ்ரீ சிவ கைலாயத்தில் பார்த்தீங்கன்னா ராமருக்கும் ஒரு சிலையை வச்சிருக்கா. அப்படி அது என்ன மேட்ரு, என்னப்பா ராமருக்கு சிலை ஏன் அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்றாருன்னா, ராமர் அந்த போயிட்டு ராவணன் கூட சண்டை போட்டு அவன்லாம் கொண்டுட்டு அப்புறம் இவங்களை சீதையை கூட்டு வந்தாங்க பார்த்தீங்களா. கூட்டிட்டு வரும்போது சேலத்துல பர்டிகுலரா அந்த ஊர்ல தான் வந்து தங்களோட அந்த ஒரு வாயேஜில் ஜேர்னியில் வந்துட்டு அங்கே தான் இறங்கி, அதாவது தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு ராமரோட சிலையை அங்கே நாங்கள் வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. இதனாலேயே என்னமோ தெரியல, அந்த ஊருக்குமே அந்த ஊருக்கே வந்துட்டு ராமகவுண்டனூர்னு சொல்லிட்டு பேர்லாம் வச்சிருக்காங்க. சரி, ராமர் வந்தார் ஓகே, அது கூட எதுக்கு ஜாதியை பின்னாடி சேர்த்து விட்டாங்கன்னு தெரியல. பட் எனிவேஸ் இதுதான் வந்துட்டு சொல்லப்படுது. பட் நான் தனியாக கூகுளில் போய் சர்ச் பண்ணும்போதுமே வந்து ஆமாம் சேலமில் வந்துட்டு இந்த மாதிரி இடத்துல வந்து ராமர் வந்து ரெஸ்ட் பண்ணிட்டு போனார், ராமரோட பாதங்கள் அங்கே பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு எங்கேயோ ஒரு ப்ரூஃப் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் அது ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால ஒரு ராமர் சிலையை வந்து வச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறையா சொல்லிட்டே இருக்கிறாரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் ஃபைனலாக கேட்குறாங்க, சரிங்க ஓகே இதெல்லாம் ஓகே நீங்கள் வச்சிருக்கீங்க ஓகே. அப்புறம் வராகி அம்மனுக்கும் சிலை வச்சிருக்காரு. அவங்க ஏதோ ஸ்பெஷலாக பேரோட சொன்னாங்களே ஏதோ ஒன்று, பஞ்சமி வராகி அம்மன் சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ ஒரு சிலைகள்லாம் வச்சிருக்கிறாரு. இதில் ஹைலைட்டாக அவர் சொன்னாலும் நம்ம ஒன்றா நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் இருக்கார் பார்த்தீங்களா. ஸோ சிவனுக்கு வந்துட்டு ரெட்டை ஆவுடை லிங்கம் அப்படின்ற ஒரு வடிவத்தில் இருக்க ஒரு லிங்கம், அந்த ரெட்டை ஆவுடை அப்படின்ற இதுல அது வந்து உலகத்திலேயே அங்கே தான் அந்த சேலம் அவரோட அந்த ஸ்பேஸ் தான் வந்து இருக்குதா வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் இது மாதிரி இப்போ இவர் வச்சிருக்காரு இல்லைங்களா, இது மாதிரி உலகத்துல வந்துட்டு இன்னும் ஆறு சிவலிங்கல் சிவலிங்கம் வந்துட்டு உருவாக்கப்படுமாமா. அது உலகத்துல அங்கங்க எங்கெங்கேயோ அப்படி இப்படி உருவாக்கப்பட்டு மொத்தம் ஏழு தலை ஃபார் ரீசன். ஸோ இங்கேயும் ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ அப்படி ஒரு மேட்ரு சொல்றாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன மேட்ரு சொல்றாருன்னா, நிறைய கேட்குறாங்க, நீங்கள் எப்படி இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க, ஏன் பண்ணுறீங்க, மக்களை வந்துட்டு உங்களை பக்கம் இழுக்கிறதுக்காக பண்ணுறீங்களா, இல்லை காசு சம்பாதிக்கிறதுக்காக பண்ணுறீங்களா அப்படின்லாம் சொல்லும்போது, இல்லை இல்லை நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ரீசனுக்காக தான் நான் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்துட்டு எனக்கு ஒரு இதெல்லாம் நீ பண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கட்டளை வந்துச்சு, அந்த கட்டளையோட இதாக நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, ஃபைனலாக இதெல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் மெயின் டாபிக் உள்ள வந்து வராங்க. ரைட் ஓகேங்க, சிவன் சிலை பண்ணீங்க, பார்வதி பண்ணீங்க, அதெல்லாம் ரைட் ஓகே தான். ஏலியனுக்கு ஏங்க நீங்கள் வந்து சிலை பண்ணீங்க அப்படின்னு கேட்டோன்னே, அதுக்கு நம்ம லோகநாதன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதாவது என்னுடைய குரு ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர் பாக்கியான்னு சொல்றாங்க. ஸோ அவருடைய அறிவுறுத்தலின் பேர்ல, அவருடைய அந்த நாலேஜ், அவரோட இதெல்லாம் ஷேர் பண்ணியிருப்பாங்க இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு நாலேஜ், அந்த ஒரு இது மூலமா வந்துட்டு எனக்கு ஏலியனுக்கு வந்துட்டு கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணுச்சு. அவர் வந்து alien தான் சொல்றாரு. alien நம்ம வச்ச பேர் தானே ஏலியனுக்கு alien வச்சோம். alien என்ன alien அப்படின்ற பேர்லேயே இருப்பாங்க. ஸோ அது என்னமோ தெரியல. பட் எனிவேஸ் அவர் சொல்றது தான், என் குருகிட்ட வந்துச்சு. எனக்கு வந்து ஏலியனுக்கு கோயில் கட்டணும்னு ஆசை. அதுவும் ஏலியனை வந்து அவர் எப்படி சொல்றாருன்னா, சிவன் அவர்கள் வந்துட்டு உருவாக்குனதுலேயே மனுஷங்க அந்த பிரபஞ்சம் அதுக்கெல்லாம் முன்னாடி வந்துட்டு ஏலியனை தான் வந்து முதல்ல உருவாக்குனாருன்னு சொல்றாரு. ஸோ அவ்வளோ ஒரு ஒரு சுப்பீரியரான பீயிங் தான் வந்து ஏலியன்னு சொல்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து ஏலியனுக்கு வந்துட்டு ஒரு சிலை பண்ணணும்னு ஆசை, ஏலியனை வந்து நம்ம வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைன்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் கூடுதலாக அவர் சொன்னதை வந்து அவரே சொல்றாரு, இப்போ நான் பேசுறதெல்லாம் வந்து பார்த்தா ஏதோ ஒரு ஜோக்கர் மாதிரி தான் தெரியும், ஏதோ நான் வந்து காமெடி பண்ற மாதிரி உங்களுக்குலாம் தோணும். ஆனால் வந்துட்டு ரொம்ப சீக்கிரத்துலேயே வந்து ஏலியன்ஸ் இருக்கிறாங்க, அவங்க வந்துட்டு பூமிக்கு வந்துட்டு ஆல்ரெடி வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் இன்னும் ஒரு மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக வர ஆரம்பிச்சிருவாங்க வரும் காலத்துலன்னு சொல்றாரு. அது போக வந்துட்டு இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒன்று போயிட்டு சொல்றாரு. ஆ சரி ஓகேங்க, உங்களுக்கு எப்படிங்க alien கோயில் கட்டுறதுக்கு யாருங்க உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தா, யார் உங்களை வந்து பண்ண சொன்னா, எப்படி நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து வாங்குனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு வந்துட்டு alien தான் வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க, அவங்கள்ட்ட தான் நான் வந்து கேட்டேன்னு சொன்னோன்னே அந்த இவரும் கேட்குற, என்னது ஏலியன்ட்ட வந்துட்டு பர்மிஷன் வாங்குனீங்களா, அப்போ நீங்கள் என்ன alien கிட்ட பேசியிருக்கிறீங்களா, ஏலியனை பார்த்துருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆ நான் வந்து ஏலியன்கிட்ட பேசியிருக்கேன், அது வந்துட்டு நான் வந்து எனக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லும்போது, புரியல எப்படி என்ன பார்த்தீங்க, எங்கே பார்த்தீங்க, எங்கே வந்தாங்க, பறக்கும் தட்டில் வந்தாங்களா அல்லது ஸ்பேஸ்ஷிப்பில் வந்தாங்களா சொல்லுங்க, இந்தியா வாண்ட்ஸ் டு நோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை நான் வந்து ஆத்ம ரூபத்தில் பார்த்துருக்கேன். அதாவது இந்த ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன், இந்த அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது உடம்பு இங்கே தான் இருக்கும், ஆனால் அது ஒரு வேறு டைமென்ஷன் மாதிரி வந்துட்டு ஒரு ஆவி மாதிரி வந்து பேசிக்கா மனசு மனசும் பேசிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன், டெலிபதி மாதிரி. ஸோ அப்படி வந்து நான் வந்து அவங்கள்ட்ட பேசியிருக்கிறேன், அவங்க வந்து என்கிட்ட வந்து பேசினாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. பட் ஆனால் எந்த லாங்குவேஜில் பேசினாங்க, அது எப்படி புரிஞ்சுதுன்றத பற்றியெல்லாம் எதுவுமே அவர் மென்ஷன் பண்ணல. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு தான் நான் அந்த கோயிலே கட்டியிருக்கிறேன், அவங்க வந்துட்டு முழு அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்கன்ற மாதிரியும் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஏலியன்ஸ் வந்து நீங்கள் இந்த படத்துலலாம் பார்க்குற மாதிரி பெருசாக கொம்பு வச்சுக்கிட்டோ, ஏதோ ஒரு கோரமாக ஏதோ ஒரு மான்ஸ்டர் மாதிரி வந்து சில பேர்லாம் டிஸ்கிரைப் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்களுமே ஹியூமன் மாதிரி, ஹியூமன் மாதிரினா இந்த சென்ஸ் வந்துட்டு மேலும் இருக்கிறாங்க, ஃபீமேலும் இருக்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு ஒரு காலனிஸ் இருக்குது, அவங்களும் நம்மள மாதிரியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு சம்வேர் அந்த யூனிவர்ஸில் வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க பூமிக்கு வர்றதெல்லாம் வந்துட்டு ஏதோ பூமி மக்களை வந்து கொல்றதுக்காகவோ இல்லை பூமியை வந்துட்டு ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்காகவோ கிடையாது. பூமியை வந்துட்டு பாதுகாத்து பூமியை வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்காக தான் வந்து அவங்களும் வராங்க. ஸோ அதனால் வந்துட்டு யாருமே ஏலியனை பார்த்து பயப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைன்னு சொல்லிட்டும் சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறையா சொல்லலாம், நிறையா சொல்லிக்கிட்டே இருந்தார். ஃபைனலாக அந்த alien அந்த சிலை வந்து எங்கே வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்டர் கிரவுண்டில், அதாவது மேலே, அதாவது இந்த ரோட்டு மேலலாம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு அண்டர் கிரவுண்ட் ஏதோ ஒரு அந்த திகில் குகை மாதிரி பேசிக்கா. அந்த குகைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பதினோரு அடி கீழே வந்துட்டு தோ தோண்டியோ இல்லை அதை ஒரு அமைப்போ இருந்துச்சோ என்னமோ தெரில. பதினோரு அடி வந்துட்டு கீழே அண்டர் கிரவுண்டில் போயிட்டு அந்த இடத்துல தான் வந்துட்டு ஏலியனோட சிலை வச்சிருக்காரு. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சித் சித்தர் முனிவர் அகத்தியர் ஃபைன் அகத்தியரோடைய ஒரு சிலையும் இருக்குது. பக்கத்தில் ஏலியனோட சிலையும் இருக்குது. இதில் எனக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த alien அவங்களுடைய அந்த சிலை சொல்கிற அப்படி இல்லைங்களா, இவர் யார் கும்பிட்றாரோ அந்த சிலை, அது பார்க்குறதுக்கு எனக்கு என்னமோ கொஞ்சம் அந்த ஆம்னிட்ரிக்ஸில் வர அந்த ஆம்னிட்ரிக்ஸை கண்டுபிடிச்சிருப்பா பார்த்தீங்களா ஆஸ்மிதா, அவர் மாதிரி கிரே மேட்டரா கிரே மேட்டர் மாதிரி இருக்குது அப்படி ஒரு ஆங்கிளில். அதுக்கப்புறம் அந்த சிலை பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிளில் வந்து அயலானில் ஒரு alien வருவாங்க இல்லைங்களா, பேர் டக்குன்னு தெரியல, டேட்டூன்னு நினைக்கிறேன். ஸோ டேட்டூ அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ ஏலியன்னா சும்மா நம்ம போய் கூகுளில் வந்துட்டு alien பிக்சர்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணோம்னா சில பல உருவங்கள்லாம் வரும் பார்த்தீங்களா காமனாக, அது மாதிரி தான் அந்த சிலையே இருக்குது. ஸோ அப்போது என்ன ஏலியன்ஸ் வந்து அப்படி தான் இருப்பாங்களா அப்படின்றது தெரில. ஸோ அந்த மாதிரி நிறைய கே ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. இது வந்து உண்மையா அப்படின்னு நம் நம்ப நம்பலாமான்னா நம்புற மாதிரி இல்லை தான் பேசிக்கா. பட் ஆனால் அவர் சொல்கிறது எல்லாமே உண்மைன்ற மாதிரி தான் சொல்கிறாரு. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலியனுக்கு ஒரு கோயில் கட்டப்பட்டிருக்கு இந்தியாவில், தமிழ்நாட்டில் சேலத்தில் கட்டப்பட்டிருக்கு. ஸோ அந்த மல்லு மூப்பம்பட்டியா அங்கே நீங்கள் மேபி நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் போய் பார்த்து alien தரிசிச்சுட்டு வரலாம். அது கூட சேர்த்து நம்ம லோகநாதன் அவர்கள் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து நம்ம alien கடவுள்கிட்ட நீங்கள் வந்து வேண்டிட்டு போங்க, நீங்கள் வேணுனது டெஃபினட்டாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள கண்டிப்பாக நடந்தே தீரும், நடக்கலைன்னா வாங்க நானே அதுக்கு பொறுப்புன்ற மாதிரிலாம் வந்துட்டு நிறையா சொல்கிறாரு. ஸோ எனக்கு வந்துட்டு நான் யாரையும் ஜட்ஜ் பண்ணணுன்ற அவசியத்தில் நான் வந்து சொல்லலை. பட் மேபி உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா சில விஷயங்கள் நம்ப முடியாத விஷயங்கள் சொல்லும்போது நம்ப முடியாமல் தான் இருக்கும். ஸோ ஆனால் பேசிக்காக ஒரு அவுட் சைட் பர்சனாக எனக்கு இந்த விஷயத்தை பார்க்கும்போது ஒருவேளை அவரோட ஸ்பேஸுக்கு அந்த கைலாயமா நம்ம சொன்னார் இல்லைங்களா, சிவ கைலாயமா, அந்த ஒரு இடத்துக்கு வந்து ஒரு ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இனிஷியலாக நீங்கள் வெறும் சிவன் சிலை வச்சிருக்கீங்க, பார்வதி சிலை வச்சிருக்கீங்கன்னா பெருசாக அட்டென்ஷன் வந்திருக்காது. ஆனால் ஒரு alien இப்படிலாம் வந்து சொன்னதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு அட்டென்ஷன் வந்து வந்திருக்கு. நான் கிட்டத்தட்ட நான் பார்த்ததில் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லா அந்த பெரிய நியூஸ் சேனல்ஸ்லையுமே இவரோட அந்த பதிவு இருக்குது. ஆ தமிழ்நாட்டில் alien கோவில், உலகத்திலேயே ஏலியனுக்கு முதல் கோவில் எங்கே, சேலமில், அதுவும் இந்த இடத்துலன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பைசா ஃப்ரீ பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன்ஸ் வந்துட்டு அவருக்கு வந்துருச்சு. ஸோ தெரில, நான் வந்து அவரை வந்து டார்கெட் பண்ணி அவரை இது பண்ணணும்னு சொல்லலை. மேபி உண்மையாக இருக்கிற பட்சத்தில் ஓகே, நல்லது தான். ஸோ எனிவேஸ் இதுதான் வந்து இன்னைக்கு ஒரு மேட்ரு. வேறு ஏதாவது விட்டனாப்பா அவர் சொன்னதில் அவ்வளோதான் நினைக்கிறேன். Okay, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.